அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நினைத்ததை நடத்தி தரக்கூடிய விநாயக பெருமானுடைய ஒரு அற்புதமான மந்திரம் இது. தினமும் காலையில் எழுந்ததும் விநாயக பெருமானை மனதார வேண்டிட்டு ஒரு பதினோரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு பாருங்க. அந்த நாளில் வரக்கூடிய அத்தனை தடைகளையும் பிரச்சனைகளையும் எம் விநாயக பெருமான் தீர்த்து வைத்து உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார். சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே ஒரு ஒரு வேண்டுதல் இருக்கும், ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளும் வேண்டுதலும் சீக்கிரமாக நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினமுமே கடவுள்கிட்ட நம்ம வேண்டுதல் வைப்போம். நினைத்த விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு தடைகள் வந்து நம்ம நினைத்த விஷயங்கள் வந்து தடைப்பட்டு போய்கிட்டே இருக்கும். தடைகளையும் தகர்த்து எரிபவர் தான் விநாயக பெருமான். அதனால தான் விநாயக பெருமான எந்த ஒரு செயலையும் நம்ம ஆரம்பிக்கும் போது, ஒரு நாளை தொடங்கும் போது கூட நம்ம காலையில் எழுந்ததும் விநாயக பெருமானை வேண்டிட்டு அந்த நாளை நீங்கள் ஆரம்பிச்சு பாருங்க. அந்த நாளில் வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது அத்தனையும் அவர் தீர்த்து வைப்பார். தீராத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனைகள், திருமணத்துல பிரச்சனைகள், திருமணத்துல ஏதாவது தடைகள் இருந்தாலும் கூட நீங்க வந்து தினமுமே விநாயக பெருமானை வேண்டி வழிபடுங்க. கோவிலுக்கும் சென்று விநாயக பெருமானுடைய ஆலயம் இருந்தனா கட்டாயமாக தினமுமே விநாயக பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. மற்ற நாள்களில் செல்ல முடியலைனாலும் புதன்கிழமை அஞ்சாவது விநாயக பெருமானுடைய கோவிலுக்கு சென்று நேரில் அவரை தரிசனம் செய்து ஒரு நெய் தீபம் ஏற்றி வாங்க. நீங்க செய்து வர உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற தடைகள், கர்ம வினைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம ஒரு தொழில் தொடங்குறோம் அப்படின்னா அந்த தொழில்ல நிறைய தடைகள் இருந்து அப்படின்னா நம்மளால அதை தொடங்க முடியாது. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதுல தடைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த செயலை நம்மளால ஆரம்பிக்க முடியாது. அந்த தடைகள் அனைத்துமே நீங்கினாதான் நம்ம நினைத்த வேண்டுதல் சீக்கிரமாக நமக்கு கைகூடும். இப்போ என்ன அப்படின்னா விநாயக பெருமானுடைய இந்த மந்திரத்தை நீங்க தினமுமே காலையில் எழுந்ததும் ஒரு பதினோரு முறையாவது சொல்லிட்டு அந்த நாள் ஆரம்பிச்சு பாருங்க. நூத்தி எட்டு முறை சொல்ல முடிந்தால் நீங்க தாராளமா உச்சரிக்கலாம். ஓம் ஸ்ரீ மகா கணேசாய நமக, ஓம் ஸ்ரீ மகா கணேசாய நமக. இதை காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு விநாயக பெருமானை வேண்டிட்டு உபகரணமாவது போட்டுட்டு இந்த மந்திரத்தை நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க கட்டாயமாக சொல்லுங்க. உங்களுடைய தடைகள் அனைத்தும் விலகும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எது தேவையோ எது நல்லதோ நிச்சயமாக அவர் நடத்தி கொடுப்பார். நம்பிக்கையோட சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி, தைரியம் நிச்சயமாக பிறக்கும்.